ம். வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள்.
இன்று வியாழக்கிழமை குரு பேச்சு
ம். ம்.
இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
ம்.
கார்த்திகை ஆறாம் நாள். வலம்புரி நாடு நடப்புடன் உங்கள் முருகன்.
சின்னா.
பார்ப்போம் இன்றைக்கு சந்தோஷமான நிகழ்வுகள் ரெண்டு மூன்று.
ம். கணக்கு நடந்திருக்குது.
பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம். ஜனாதிபதியின் கொள்கை பிர பிரகடன உரை நிகழ்த்துவார்.
ஆ எங்கட அனுரகுமார தேசநாயசன்
அனுரகுமாரசிங்கம் கொள்கை பிரகடன உரத்தை உரை உரை நடத்த போகிறார். என்ன உரை நடத்துகிறான்னு பார்ப்போம். இன்றைக்கு தான் அவற்றை கொள்கைகள் எல்லாம் தெரியும்.
பார்ப்போம். என்ன கொள்கையில் இருக்கிறாருண்டு.
கொள்கைகள் எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வச்சுக்கொண்டு கதைக்க போகிறேன். வடக்கு மக்களின் வாழ்வாதாரத்துக்கு சீனா ரூபா பன்னெண்டு மில்லியன் நிதி உதவி.
நன்றி.
நன்றி சீனாவுக்கு நன்றி. ஆனால் அதுக்காக நாடு கேட்கக்கூடாது.
ம். <laughs>
மாவீரர் வாரம் இன்று ஆரம்பம்.
ம்.
தாயகத்திலும் புலத்திலும் அஞ்சலிக்கு ஏற்பாடு. மாவீரர்களுக்கான எங்களுடைய வடகிழக்கிலே போ போரிட்ட விடுதலை புலிகள், தமிழீழ விடுதலை புலிகளினுடைய வீரர்கள் இறந்த நாள் என்ன இறந்து இன்றைக்கு ஆரம்பம்.
ஏழு நாள்.
அன்றைக்கு மாவீரர் தினம் கொண்டாடுறது என்ன வருடா வருடம்.
ம்.
ம் அடுத்தது மோட்டார் சைக்கிள் விபத்து இரு இளைஞர்கள் பலி, மாங்குளத்தில் சம்பவம்.
சின்ன பொடியல் என்ன?
இந்த சின்ன பொடிகள், பதினெட்டு இருபது வயது பொடிகள் ரெண்டு பேரும் படம் போடுறதுக்கு பரவல சின்ன பொடிகள். கீழே சுவிட்சர்லாந்தில் விபத்து, யாழ் இளைஞன் மரணம்.
அதுக்கு கீழ
இவங்களை அங்கே போய் சும்மா இருக்கிறாங்க இல்லை.
ரெண்டு பேர்.
ஐயோ
சுவிஸில் போய் அதுவும் சின்ன பொடி ஒரு ஆள் தானே, இளம் ஆள் தான்.
சின்ன பொடியனோ இருபத்தஞ்சி வயதுக்கு உட்பட்டாக்கள் எல்லாரும்.
ம்.
பிரசவத்தில் தாய் சிசு மரணம். மன்னாரில் நீதி கோரி போராட்டம். கலகல தடுப்பு அதிரடிப்படை போலீசார் குவிப்பு. சரியான சனம் ஆர்ப்பாட்டம் செய்து கவலையினமாக கவனீனமாக
நாங்கள் போயிருப்போம். என்ன செய்கிறதப்பா, நாங்களும் போய் எடுத்து போடணுமென்று விருப்பம் தான். இதுகளை எடுத்து போட்டு என்னத்தை செய்கிறது நாங்கள்?
ஐயோ ம்
என்ன நீதி வரப்போகுது? ஒழுங்காக பார்த்துக்கிட்டு தான் செய்யணும் என்ன?
பாப்போம் புது அரசியல் என்ன நடக்க போகுதுன்னு.
ம்.
இதுதான் புது அரசியல முதல் முதல்ல ஆரம்பிச்சிருக்குது.
ம். அது டாக்டர் செட் டாக்டர் செட் இதோ இல்லாட்டி என்னன்னு சொல்லுவாங்களே.
பாராளுமன்றம் ஒன்றை கூடுது. அது சொல்லல, அது எங்களுக்கு தெரியலையல்லோ.
ம். ம். வேணுமென்று செய்ய மாட்டாங்களா ஒருத்தரும்?
ஓ இவனும் கொலை செய்யணும்னு துணியும் ஒரு டாக்டர் நாங்கள் கடவுளுக்கு சமமாக மதிக்கிறார்கள்.
ம்.
கடவுளுக்கு அடுத்தாக்கள் அவைதான், கடவுளோட மேலாக தான் அவைய மதிக்கிறேன்னு நான் நினைக்கிறேன் இல்லையே.
ம். ம். அவங்களோட திரும்ப முரண்படுறதை நான் யோசிச்சு பார்த்து செய்யுங்கன்னு தான் நாங்கள் சொல்லலாம்.
ஓ முரண்பட்டு ம் சொல்லுதான்.
ம்.
எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய தீர்மானம்.
ம்.
வர்த்தக அமைச்சர் வாசன். அவர் என்னென்னா அது கொஞ்சம் இறக்குமதி செய்கிற பிரச்சனை இல்லை. என்னென்னு சொன்னால் அந்த தட்டுப்பாடு கொஞ்சம் வருது, அதை கொஞ்சம் நிவர்த்தி செய்துட்டு இப்போ இந்த எங்களுடைய அறுவடையை செய்வோம் ஒன்று ராத்திரி சொல்லினவர்.
ஆ.
ம் யாழ் அடர்மழையால் ஐம்பது பேர் பாதிப்பு.
ம்.
கொஞ்சம் பேர் தானே மழை இன்றைக்கும் வரப்போகுது சின்ன.
ம்.
ம் ரணில் இந்தியா வையம் ஏன் புரே விஜய் இந்தியா புரே அவர் மு முதலெல்லாம் வந்து நாடெல்லாம் சுற்றிட்டாரு.
<laughs> பழைய நண்பர்களை சந்திக்கிறது போல.
என்ன பேருந்து போகிறாரு.
ம்.
அவர் நண்பர்களை சந்திக்க போகிறாரோ அரசியலாக போகிறாரோ.
ம்.
பலாலி ஸ்ரீ ராஜேஸ்வரி அம்மன் முப்பத்தி நாலு வருடங்களின் பின் தினசரி வழிபாடு அனுமதி.
<laughs> நான் உன்னை காட்டுறோம் இதெல்லாம்.
பலாலியில இருக்கு, போவோமே, எனக்கு தெரியும், அந்த கோயிலுக்கு போயிருக்கிறேன்.
போயிட்டு வருவோம். ஓ! ஆ ரைட். ஆளுக்கு இந்த கோயில் குளங்காண்டா விருப்பம். கிட்ட
பலாலிக்கு கிட்டடியில் நாங்கள் போகத்தான் இல்லையே, விட்டுட்டாங்க.
ஓ கிட்ட கிட்டடியோ நாலு நாலு எதிரியோ பார்ப்போம்.
ம் Anura Kumara Dissanayake நன்றி.
ம்.
என்று என்ன.
<laughs> அது ஃபுல்லா அடைச்சிட்டு இருந்த இடம் என்ன?
ஓ புள்ள அடைச்சிருந்த அம்மன் கோயில் அம்மாளை அந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டவர்கள்.
ம்.
அதில் முன்னுக்கு ரோட் சைடில் ஒரு முருகன் கோயில் இருக்கு. அந்த முருகன் கோயிலில் தான் அனுமதி கொடுத்துருந்தவே.
ம்.
ஒவ்வொரு வெள்ளியும் ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒரு வெள்ளியோ ஒவ்வொரு வெள்ளியோ போய் பொங்கி போட்டு வரவையவே ஓ கோயிலில் அந்த விடுறாங்க, முருகனை விடுறாங்க.
முருகன்ட பேர்ல இருக்கிற கோயிலெல்லாம் விடுறாங்க. ம்.
ம் இலங்கை வந்த வாஸ்கோட காமா, வாஸ்கோட காமா என்ற அதி சொகுசு பயணி கப்பல். வாஸ்கோட காமா தெரியுமா உனக்கு?
எங்கட ஸ்ரீலங்காண்டயா அது?
இல்லை, எங்கே நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்திருந்தேன் ஜெர்மன்லேருந்து.
ஜெர்மனி என்ன?
வாஸ்கோட காமான்ற ஒரு விஞ்ஞானிங்க, அவர் தான் கண்டுபிடிச்சவர்.
ம். ஓ! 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 ஓ!
ஆ
Vasco da Gama.
Police அரசியல் மயமாக்கலுக்கு விரைவில் முடிவு கட்டப்படும் முடிவு கட்டப்படும். இந்த அப்போ போலீஸ் எல்லாத்தையும் அதிக அந்த அரசியலுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது, சரியோ?
<laughs> ம்.
ம் மன்னாரில் தாய் தேவி உயிரிழப்பு விசாரணைகள் ஆரம்பம், புதிய அரசு உத்தரவு.
சரியா?
ஆ சரி. இனி என்ன?
ம்.
நடிகர் மோகன்லால் இலங்கைக்கு வருகை.
ம். அ அல்ல.
இவர் மலையாள நடிகர், ஒரு சூப்பர் ஸ்டார், என்ற ஒரு விருப்பமான ஒரு நடிகர். ஏன்னா நான் அவற்றை ரசிகன்.
<laughs> ம்.
அவர் வந்திருக்கிறார் ஏன் என்று சொல்லல, அவர் வேற என்னத்துக்காக வந்தாண்டு கொரோனா விருதெல்லாம் பெற்றுக்கிறார். இவர் ஒரு நடிகர், பாடகர், இசையமைப்பாளர், டைரக்டரோ கன இதில் பத்தி ஸ்டைலான ஆள் தெரியுமே.
ம், ம். ம். ம், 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 ம். ஏன் நாள் தான்.
ம் இந்திய மீனவர்களின் படகு கடற்படைக்கு வழங்க உத்தரவு.
ம்.
படகுகளை இந்திய மீனவர்களின் படகுகளை கடற்படைக்கு வழங்க உத்தரவு போட்டு அடிக்கிறத விட கொடுத்து விட்டா சரி, ஏதோ பாவிக்கலாம்.
சும்மா அணியாம அழிக்கிறத விட பாவிக்கலாம் தானே.
விளையாட்டுச் செய்திகள்.
ம்.
மெல்ல விடைகோடு கோடு மனமே, கண்ணீருடன் விடைபெற்ற டென்னிஸ் வீரர் ரஃபேல் நடால். அவர் நடால் விரைவில் என்ன ஆள் நடாலண்டோன்னு எனக்கு ஞாபகம் வந்துட்டு.
ஐசும் கலக்கல். ம்.
ம் சாம்பியன்ஸ் டிராபி போட்டி அட்டவணை வெளியீட்டில் தாமதம், ஐசிசி தெரிவிப்பு. அது வேண்டிய பிரச்சனை.
முருகன் ஒரு வயசுக்கு பிறகு எல்லாம் விடைபெறத்தான் வேணும்.
ம்
என்ன?
விடைபெறத்தான் பேர் அதை பற்றி எல்லாரும் யோசிக்கணும், யோசிக்கிறோம் இல்லை.
ரஃபேல் நடால் கொடி கட்டி பறந்த மனுஷன் அந்த நாளும்.
ம் ஓ ஹரின் கைதாகி பிணையில் விடுதலை.
ம்.
தேர்தல் சட்டத்தை முறைய சம்பவம் ஒன்று பிடிச்சவங்களும் இல்லையே, அவர் இப்போ விடுதலை செய்தாச்சு.
ஆ. ஹரின் பெர்னாண்டோ.
ஓ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆயரான பிள்ளையான் அவர் கொண்டு வச்சு வந்துட்டாங்க. அது சில மடியில் கனவிந்தா தான் பயப்படணும், நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லிவிட்டு போகிறேன்.
ம்.
ம் பாடசாலை உபகரணங்களுக்கான கொடுப்பனவு வேலை திட்டம் ஆரம்பம்.
ம். அவர் கண்ணீரஞ்சலியும் போட்டுக்கிறாங்க.
ஓ
எங்கண்ட கிருபாலேனஸ்.
ஓ எங்கள்ட கிருபாலன சார் பின்னில் கிடக்கு, நான் தான் பார்ப்போம்னு சொல்லுவோம்.
ம். ம்.
கிருபாலன அவர் ஆழ்ந்த அனுதாபங்கள் நாங்கள் நேற்று தெரிவித்த நாங்கள் இல்லையே.
ம்.
ஒரு பிர பிரபல தொழிலதிபர்.
எஸ்.
யாழ் கிளிநொச்சி மாவட்ட இராணுவ தளபதிக்கு பாராட்டு விழா.
ஆ.
ஏன் பாராட்டுன்னு போட இல்லை, பாராட்டு விழாண்டு கிடக்கு.
ஆ.
எங்கள்ட வேதநாயகம் ஐயா, எங்கள்ட அரசாங்க அதிபர் எல்லாம் போயிட்டு இருக்கணும் தெரியும்.
என் ஐயா ஐயா ப பாராட்டியிருக்கிறார். ம்.
ஓ எல்லாம் போய் அவருக்கு வடக்கு மாணவ செயலாளர் போ யாழ் பௌத்த வைத்தியசாலை சத்தியமூர்த்தி ஐயா எல்லாம் போயிருக்கணும்.
நல்ல மனுஷன் அந்த மனுஷன். ராணுவ தளபதி. ம்.
ஓ நல்ல மனுஷன்.
ம்.
தென்மராட்சி வலிய பாடசாலைகளின் கண்காட்சி நிகழ்வுகள் ஆரம்பம். இந்தியாவில இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளோம். எங்களோட கீரோ விஜித கேர தெரிவிப்பு அதை சொல்லிக்கிறேன்.
சொல்லியிருக்கிறார்.
நாங்கள் இந்தியாவோட நாங்கள் தயாரப்பா, நீங்களும் தயாரண்டா நாங்களும் தயார் தான்.
ம். ம். நாங்களும் தயார்.
என்னத்தை சும்மா என்னத்தை கண்டம் எல்லாம் சேர்ந்து போவோம். அதே அந்த சேர்றதான் முக்கியத்துவம் கொடுக்கணும் என்ன.
ஒற்றுமையே பலம்.
ம் இங்கே திருமண ஊர்வலத்தில் பொழிந்த பணமழை வைரலாகும் வீடியோ. உத்தரப்பிரதேசத்தில் யாரோ தான் காசு கொடுக்க சரியில்லாத காசை எடுத்து ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும், ஏழை மக்களை தெரிவு செய்து கொடுக்கணும். இது எல்லாரும் எடுத்து இல்லையே அல்லாட்டி எங்கள்கிட்ட நாட்டில் கன பேர் இருக்குன்னு கொண்டாங்க காசோட, நாங்கள் காட்டுறோம், நீங்கள் செய்யுங்க. அர்ஜுனா சொன்ன மாதிரி எங்கள்கிட்ட காசு தர வேண்டாம், நாங்கள் ஆக்களை காட்டி விடுறோம், நீங்கள் செய்யுங்க.
செய்யுங்க.
ம். காசாவுக்கு நிதி, உக்ரைன் போர் நிறுத்தப்பட வேண்டும், ஜி இருபது மாநாட்டில் பிரகடனம் பிரகடனம்.
ம். ம். ம்.
ம் நிப்பாட்டினா சரி. காசாவுக்கு நிதி அளிப்பதுடன் உக்ரைனில் போர் நிறுத்தப்பட வேண்டும் என ஜி இருபது மாநாட்டு தலை இது கொஞ்சம் செல்லும் வேணும் கதை இல்லையே, இந்த அர்த்தமில்லா போடும்.
ம்.
இந்த ஆண்டில் இதுவரை இருநூற்றி எழுபத்தி நாலு பேருக்கு மரண தண்டனை இலங்கையில். என்ன
சவுதியில இப்பயும் அந்த மரண தண்டனை போய் கொண்டு இருக்கு என்ன?
சவுதி அரேபியா. ஓ அவே அது நல்ல விஷயம்.
ம்.
சட்டங்கள் இறுக்கமாக போனாதான் குற்றங்கள் குறைவடையும் இல்லையோ?
ஆ களத்தெல்லாம் முட்டி விட்டுருவாங்களாப்பா? பயங்கரம் என்ன?
ஓ கழுத்து அது அது அந்த தண்டனை சொன்னாலே பயன்.
சரியா
திடீரென விவாகரத்தை அறிவித்த ரஹ்மான் சாயிராபானு
இருபத்தொன்பது வருஷ காதல் வாழ்வு.
வாழ்வு. ஏன்
கல்யாண வாழ்வு. காதல் வாழ்வு இல்ல, திருமண வாழ்வு.
கல்யாண திருமணம் அவர் எங்கண்ட பிரபல ஒரு என்ன ரஹ்மான் ஐயா அவர் ம்
ம். நேற்று ஏதோ பேட்டியில சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஒரு முப்பது வருஷமாவது டார்கெட் பண்ணாங்கள். அதுக்கும் கூட எங்களால பொறுத்துக் கொள்ளலாம போயிட்டது. நாங்கள் அ பிரிகிறோம்னு சொல்லி.
பிரிகிறோம். இனியா நிம்மதியா இருப்போண்டோ அவதான் பிரிகிறான்.
<laughs> ம்.
ம் முன்னெச்சரிக்கையாக மூடப்பட்ட உக்ரைனில் உள்ள அமெரிக்க தூதரோ முதலே பூடி போட்டான்.
ம்.
பதட்டத்துக்கு மத்தியில் இங்கே காசா சென்ற நெதன்யாகு பதட்டத்தில் மத்தியில் இங்கே பாரு நெஞ்செல்லாம் இங்கே இதுதான் போட்டு விடுறாரு, தடுப்பு சுவரெல்லாம் செடியெல்லாம் போகிறேன் இல்லையே காசு அதான் சிரிச்சோன்னு போது பதட்டத்தின் மத்தியில் போட்டுக்கிறாங்க.
காசாக போறாரப்பா.
ம் காசாக போயிடுறாங்க, நடந்து போகிறான் பாவி.
ம்.
சூ இதுவும் தான் ஓ இப்படி இட்டுக்கணும்.
It it இட்டுக்கோணும் என்ன எப்படி? ம்.
வெங்காயத்தின் விலை அதிகரிப்பு.
ஆ வெங்காயத்தில விலை கூடுது.
ம் அது கூட இப்போ வரி கூடத்தான் பார்ப்போம் எங்கே போகுதுண்டா.
ம். ம்.
தேசிய கா காயம் போட்டியில் முல்லைத்தீவு ரெண்டாம் இடம். என்ன அகில இலங்கை ரீதியில் நடத்தப்பட்ட தேசிய கா காயம் கண்காணிப்பு போட்டியில் முல்லைத்தீவு மாவட்டம் ரெண்டாம் இடம்.
ம்.
எல்லாம் முன்னுக்குத்தானே வருதுங்க. சிந்தியாவின் வழக்கு இரண்டு வார கால அவகாசம், போலீசாருக்கு மன்ற உத்தரவு.
மன்னார்ல அந்த பிரச்சனை.
மன்னாரில் பிரச்சனை.
ம்.
தொழில்நுட்ப உத்தியோகத்தரை தாக்கிய மணல் மாபியா கும்பல்.
ம்.
இந்த மணல் பிரச்சனை வருது, இனி இருக்குது எல்லாருக்குமே. என்ன போலீஸ் எல்லாம் இனி கொஞ்சம் இதாக அனுப்பினோம்.
டிவிஓ மார்க் அடிச்சிட்டாங்களா என்ன?
ஓ இவங்களை அந்த போமில் கொடுக்குறானே அதுக்கா.
ம்.
தேவிபுரம் துயிலும் இல்லத்தில் சிரமதான பணி முன்னெடுப்பு.
ம்.
தேசிய பட்டியலூடாக வன்னி மாவட்டத்தில் பிரதிநிதித்துவம் ஒன்பதாக அதிகரிப்பு. தெரியும்.
ஆ.
எண்பத்தி மூன்று வீதமான மழை வீழ்ச்சி வவுனியா மாவட்டத்தில் பதிவு.
மழையில அங்காலயும் பெய்யுதா?
ஓ மழை இன்றைக்கு இருக்கு விளையாட்டா, நல்ல மழை வரப்போது.
ம்.
இனப்பிரச்சனைக்கான தீர்வு மூலமே அரசியல் மாற்றத்தை அனுபவிக்க முடியும். ஜனாதிபதி அனுப்பிய வாழ்த்து செய்தியில் வி கே ஜெகன் ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கிறார் வி கே ஜெகன்.
ம்.
ஆ சரி, ஏதோ நடக்கு.
ம், ம், ம். அங்கேருந்து வந்திருக்கு இந்தியாலருந்து.
ம் பேருந்து வருகை பேருந்தில் வருகை தந்த பாராளுமன்ற ஒரு உறுப்பினர்கள் எங்கேயாம் நாடாளும நாலு கட்சியான தேசிய மக்கள் கட்சியின் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் புதன்கிழமை பாராளுமன்றத்துக்கு பிரத்யேக பேருந்து பேருந்து வருகை தந்து தகவல்கள் தெரியப்பட்டது.
ம்.
இன்றைக்கு முதல் எல்லாரும் சேர்ந்து போயினவன் முதல் இதில் எல்லாருக்கும் ஒண்டா பிடிச்சி போயினும் போட என்ன இது நல்லா இருக்கு வேணே.
ம், ம். வாகனங்கள் புறா குடுப்பாங்க.
இப்படியே யாழ்ப்பாணத்திலிருந்து வலிக்கட்டு இப்படியே போய் முல்லத்திக்காரர் அதில் வவுனியால் வந்து நெல்லும் கொண்டு சொல்லி போட்டு அதில் ஏற்றினா அப்படியே ஒவ்வொரு ஒரு மாட்டமாக ஏற்றி கொண்டு போய் அங்கே பரவந்து போவோம். சுகமாக இருக்கு.
சூப்பரா?
Super super.
ம், ம்.
ம் நல்லா இருக்கு. என்ன மக்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும் எங்களோட வாழ்றாங்கன்னு.
ம். எங்க எங்களோட வாராங்களாண்டு. ம்.
தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக் இது அன்றைக்கே போட்டாச்சு என்ன.
ம். ம், ம்.
மண்மேடு விழுந்ததில் மாணவன் உயிரிழப்பு. கண்டி அங்கே மண் சரிவு கொள்ளானே.
ம்.
குருநாகலில் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. வவுனியாவில் பெண் சுட்டு படுகொலை, சந்தேகத்தில் இளைஞன் கைது. வவுனியாவில் ஈச்சங்குளம் பிரதேசத்தில் பெண் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
என்னப்பா இது?
எந்த துப்பாக்கி உங்களுக்கு கிடைச்சது? குறித்த துப்பாக்கி ஈச்சங்குளம் போலீசாருக்கு கிடைத்த தகவலின்படி சந்தேக நபர் இங்கே போட்டாங்க. கடவுளே, என்ன நடக்க போகுது?
ம்.
குருநகரில் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் பொதுமக்கள் அசௌகரியம், கஷ்டம்.
பாவங்கள்லாம். அங்கெல்லாம் நெருக்கடி.
பள்ளப்பகுதி என்ன.
ம்.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடாளுமன்ற ரீதியில் விசேட போ சோதனை.
என்னண்டா முருகன், குருநகர் பக்கம் அந்த வாய்க்கால்கள் இருக்குல்ல, அதுகளெல்லாம் வந்து ஒழுங்கான ட்ரைனேஜ் இல்ல.
ம் ம் அந்த ரோட்டு இப்போ அந்த ரோட்டு போட்ட பிறகு க அந்த க கழிவுநீர் போகிறதுக்கான தண்ணி வாய்க்கால் ஒன்றும் வடிகால் அமைப்புகள் இல்லை. ஓ அதுபோல் சரியாக செய்து விட்டால் சரி.
இயங்குது இல்ல நல்லா. ம்.
அதிக பணம் அறவிட்டால் பத்தொன்பது ஐம்பத்தஞ்சு பத்தொன்பது ஐம்பத்தஞ்சுக்கு முறையிடலாம்.
ம். ம்.
தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது.
சி சிடிபிக்காரர் எல்லாம் பிரச்சனை என்றால் அடியுங்கோ.
சரியோ? ம் அடியுங்கோ, ஏதும் காலுக்கு தராவிட்டால் அடியுங்கோ.
ம். ம்.
இந்தியாவில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்புக்கு பின் மதுசாலைகளுக்கு அனுமதி கொடுத்துருக்கணும். அது அது நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கு. அது புள்ளையல்லோ அறிவித்த பிறகு.
ம்.
குழந்தைகளை கைவிட்டு சென்ற குடும்ப பெண் சாவச்சேரியில் கைது.
ம்.
இது அடுத்தது. பத்து வயதுக்கு உட்பட்ட மூன்று குழந்தைகளையும் கணவனையும் கைவிட்டு வேறொரு ஆணுடன் சென்று விட்டார். இருபத்தொன்பது வயதான பெண் ஒருவரை சாவச்சேரி போலீசார் கைது செய்திருக்கிறார். அப்படி புருஷனை விடுங்கோ, நீங்கள் புருஷன் தான் பிரச்சனை, ஏதோ செய்கிறான் அவன் கரைச்சேன்.
ம்.
அந்த பிள்ளைகள் என்ன பாவம் செய்தது? பாவம் இல்லோ, ம் யோசியாது.
ம். இல்ல ஆள் பத்தொன்பதோ பதினெட்டு வயசுல கல்யாணம் முடிச்சிருக்கு.
ம் கல்யாணம் நடக்க இன்னும் ஒரு மாதம் கிடக்கு, அதுக்குள்ள இந்த பிரச்சனைகளை நீங்கள் எல்லாம் அதை பற்றி யோசிச்சிடாது, யோசிச்சு பயந்துடக்கூடாதான்.
<laughs> கைவிட்டு சென்றிருக்கிறார். என்னென்றால் சின்னல்லால் வெட்டிங் பண்ணியிருக்காங்க.
ஓ ஓ அதுதான் சரி.
ம்.
செய்திகள் முடிவு பெற்றது.
முடிவு போயிட்டேனே.
அடுத்து நாங்கள் அறிஞர் கருத்துக்கு வருவோம். இந்த மழை வர கிடையில இந்த இடத்தை விட்டு ஒழும்பிடணும்.
ம். ம்.
இயற்கையை நல்லா இருக்கண்டு இருந்தாங்க. பிறர் எப்படி நடந்து கொண்டாலும் தான் தனது பண்புகளின்படி உண்மையாய் இருப்பதே நேர்மையின் அடையாளமாகும்.
விளங்குதா?
விளங்குதானே? எல்லாம் நல்ல கருத்து. பிறர் எப்படி நடந்து கொண்டாலும் அவ என்னவும் செய்யட்டும், நான் தான் தனது பண்புகளின்படி உண்மையாக இருப்பதே நேர்மை.
ம்.
மற்றவன் இன்னமும் சொல்லட்டும், நாங்கள் சரியா இல்லை. ஓகே.
ம்.
வடக்கு மாகாண ஆளுநருக்கு ஒரு அவசர மடல் ஆசிரியர் சொல்றேன்.
இவர் அடிக்கடி கடிதம் எழுதுறாரு. ஜனாதிபதிக்கு எழுதுவார்.
ஓ முந்தி முந்தி ஈழவேந்தனா ஒரு இருந்தவர் எங்கண்ட பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ்.
ம்.
அவர் நெடுக ஜனாதிபதி கடிதம் தான் எழுதுவார். அவர் கடிதம் என்று தான் சொல்றவர். அப்போ அவர் மாதிரி எங்கண்ட ஐயா என்ன கடிதம் எழுதுற நெடுக?
ம்.
சரி பார்ப்போம் என்ன. வடக்கு மாகாண ஆளுநருக்கு அன்பு வணக்கம்.
ம்.
அன்பு வணக்கம், எங்களுடைய வணக்கம். நடந்து முடிந்த பொது தேர்தல் முடிவுகள் வடமாகாணத்தில் எவ்வாறாக அமைந்துள்ளது என்பதை நிச்சயம் நீங்கள் சீர்தூக்கி ஆராய்ந்திருப்பீர்கள்.
ம்.
அவருக்கு ஆராயாம இருப்பார் என்ன? அந்த ஆராய்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சிக்கு தமிழ் மக்கள் தங்களின் ஆதரவை தெரிவித்துள்ளனர் என்பது தெரிய வரும், தெரிய வந்துட்டது.
விளங்குதா? ம்.
ம் அதாவது தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் வடமாகாணத்தில் ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். ம் தேசிய பட்டியல் உள்ளாக.
ம்.
ம் எங்களது எனினும் வடமாகாணத்தில் மக்களின் பிரச்சனைகளை இவர்கள் ஜனாதிபதி அனுரவின் கவனத்துக்கு கொண்டு வந்து தீர்வு காணுவார்கள் என்பது உடனடி சாத்தியம் அன்று. கஷ்டம். உடனே என்ன செய்யறது, கொஞ்ச நாளை போ போய் பா போக விட்டு பார்த்து நடந்துதானே செய்யணும் என்ன.
ம். ம்.
அதற்கு பல காரணங்கள் உண்டு. குறிப்பாக வடமாகாணத்தில் இருந்து தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்டு பாராளுமன்றம் சென்ற உறுப்பினர்களுக்கு இது புது அனுபவம். ஆக்கள் சின்னாக்கள், ஆனால் அவங்க அனுபவம் இல்லாட்டி படிச்சிருக்கிறாங்க, எல்லாரும் படிச்சாக்கெல்லாம் போகிறாங்க பார்ப்போம்.
எஸ். ம்.
தவிர ஒரே கட்சியிலிருந்து கொண்டு ஜனாதிபதி அனுரிடமோ அன்றைய அமைச்சரிடமோ கோரிக்கைகளை முன்வைத்து பாராளுமன்றத்தில் அவர்களால் உரையாற்ற முடியாது. ஏன்னா ஒரு ஆள் தான் செய்யலாம், மூ மூணு பேரும் ஒரே கட்சி, சண்டை பிடிக்கவும் இல்லாது.
அஞ் இயலாது.
ம் மாறாக அனுரகுமார திசாநாயக்கன் அரசாங்கத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர் பட்டியலில் இவர்களும் உள்ளடக்கமே அன்றி மற்றும்படி அவர்களால் தமிழ் மக்களின் பிரச்சனையை ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வருவது கடினமே.
ம்.
ஆசிரியர் தனக்கு
ம். எதிர்ப்பா இருந்தா தானே. இப்ப எதிர்க்கட்சி அப்படி இப்படி இருந்தா தான் அ இருக்க வேணுமன்றது அர்த்தம் விளங்குதா?
கீரைக்கும் எதிர்க்கட வேணும் என்ற உருவான் விளங்கும்.
ம்.
தவிர வடக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றில் ஏதேனும் உரையாற்றினால் அதை எதிர்த்து உரையாற்றலாமே அன்றி வேறு எதுவும் நடந்தாகாது.
ம். ம்.
உரை மட்டும் நாங்கள் அன்றைக்கு சொன்னாங்க, பேசலாம் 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 பேசிக்கொண்டே இருக்கு.
ம். பேசிக்கொண்டே இருக்கலாம்.
எனவே ஜனாதிபதி அனுரவினால் நியமிக்கப்பட்ட வடக்கின் ஆளுநராகிய தாங்களே எமது பிரதேசத்தில் உள்ள பிரச்சனைகளை ஜனாதிபதி அனுரவின் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும்.
அதான் அதான் ஐயா கடிதம் எழுதியிருக்கிறார்.
அன்பான வேண்டுகோள்.
விளங்குதா?
கடிதம் எழுதிக்க சும்மா எழுத சோடியன் குடும்பி சும்மாடா அது விஷயம் சொல்லிக்கிறேன்.
சும்மா ஆடாத. ம்.
நீங்கள்லாம் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் கவனத்தில் விட்டுட்டாவே கதைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்.
நீங்க கதையுங்கோ. ஆ ஓ ஆம், நாடு முழுவதையும் காபத் வீதிகள் அழகுபடுத்தி நிற்க,
You talk. ம். ம்.
மழை காலங்களில் வெள்ளம் வடிந்தோடி மழை தண்ணீர் தேங்குகின்ற நிலைமை இல்லாதிருக்க, டேய் இல்லாதிருக்க எங்கள் பிரதேசத்தில் யாழ்ப்பாணம் பிரதம தபால் நிலையத்துக்கு முன்பாக வீதியில், யாழ்ப்பாண சிறைச்சாலைக்கு முன்பாக காரைநகர் வீதியில், யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில், அரசடி வீதி முனைகின்ற சந்தியில் பெருவெள்ளமாக மழைநீர் தேங்கி நிற்பது சீனத்து சீனத்து பெருந்துயர் போல் உள்ளது.
ம். ம். எல்லாம் இருக்கு. இல்ல நான் முருகனும் சொன்ன மாரி, இந்த தண்ணியெல்லாம் நாங்க எடுக்க போறோம்.
சொன்ன மாதிரியே
ரோட்டில எடுக்க போறோம்னு சொன்னா ஆசிரியர் எழுதுறார்.
எடுக்கிறேன்.
ம்.
என்ன செய்யறது?
ம்.
அப்போ இல்லைன்னா தானே இந்த நல்லூரோடையும் தண்ணி தான்
அது போய் எடுக்கணும் அந்த இப்ப ம மழை மையக போய் காட்டுறோம்.
எடுக்கணும். நல்ல மழை பெய்ய போய் தண்ணி நிற்கிற இடம் முழுக்க எடுத்து போட்டு காட்டிடுவோம் இந்தாங்க ஐயாண்டு.
காட்டுறோம் பாருங்க. ம்.
எனவே இதெல்லாம் சீனத்து பெருந்துயர். சீனதாக தான் இது செய்தது.
<laughs>
அங்கே செய்தவங்க வடிவால் சீரமைப்பு அவங்களுக்கு தெரியாது, தெரியும் தானே.
ம். ம்.
அப்போ எங்களையாக தான் இதை சில்லடு வல்லடு வேலை பார்த்துட்டு இல்லையே.
<laughs> ம்.
ம் ஆம், நாடு முழுவதையும் காபட் ரீதிகள் நடவடிக்கை இருக்கிறது. எனவே வடமாகாணம் முழுமையிலும் உங்கள் கள தரிசிப்பு நடக்கட்டும் நடக்கட்டும்.
ம். நடக்கட்டும்.
பிரதீபனையா அன்றைக்கே போய் பார்த்தவர். அங்காலே அங்காலே உங்களை இங்கே போய் பார்த்த போய் க கள நிலையில நிலையில இறங்கினவர் இறங்கி பார்த்தவர்.
இந்த பொம்மை ஆ, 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 ஆ.
ஆ, அது மாதிரி இங்கேயே நடக்குது.
ம்.
அப்போ முழுமையாக நீங்களே பாருங்க ஐயா. அலுவலகங்கள், வைத்தியசாலைகள் என எங்கும் நீங்கள் சென்று குறைகளை கேட்டறிந்து நிவர்த்திக்க வேணும். ஆ, அருமையான கருத்து. உண்மையிலே ஒரு ஆளுநர் அப்படி இருக்கணும். மற்ற மாவட்ட செயலாளரும் அப்படி இருந்ததுன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனை. ரெண்டு பேரும் அப்படியான ஒரு ஆக்கள் தான், உஷார்.
டைப்பான ஆக்கலாம். ஆ, ஆ, ஆ.
ஓ, இதுதான ஆக்கள் தான். நம் ஊர்களில் படையினர் ஆக்கிரமித்துள்ள நிலங்களை ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்து அவற்றை விடுவிக்க வேண்டும்.
ம். ம்.
அது உடனே அந்த பாதை விடுவிச்சதும் ஆளுநர் இதில் என்று சொல்லி இருக்கிறோம். என்ன இதுபோல மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வேண்டும்.
ம், ம். ம்.
தீர்த்து வைக்க தாங்கள் விரைவான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ம்.
இப்போ ஆளுநர் ஐயாவினால் முழு பொறுப்பும் கொடுக்கப்படுது. யாழ்ப்பாணத்தின் முழு பொறுப்பும் என்னென்னா, எங்களுடைய ஆக்கள் தேசிய பட்டியலில் போயிருக்கிறோம், அங்கே போயிருக்கிறோம், இங்கே போயிருக்கிறோம், அவை செய்வினோம் என்று யோசிக்காமல் அதை இப்போ புது ஆக்கள்னு சொல்லியிருக்கிறார் ஆசிரியர்.
ம். ம்.
என்ன அனுபவம் இல்லை அவைக்கு. மற்ற அவையன்றிய அங்கே கதை எதிர்கட்சியில இருந்தோன்னு கதைக்கலாமலையோ எடுபடாதென்று யோசிக்கிறேன்.
ம்.
ஆகையினால யாழ் மாவட்டத்தின் முழு பொறுப்பை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கோ. ஒவ்வொரு இடமா களதரிசனம் செய்யுங்கோ. செய்து எங்களுடைய இந்த வீதிகளை முதல் இந்த வீதிகள் செய்ய தேவையில்லை. வீதிகளில் க கடை அந்த அப்படி அருகில் வடிகால் அமைப்புகளை அமைச்சு விட்டால் தண்ணி சர்ரண்டு போய் குர்ரண்டு போடும் இல்லையே, கடலுக்கு போடும்.
ம். கடலுக்கு போயிரும். ம்.
அந்த வடிகால் அமைப்பு தான் பிரச்சனை. ஏன் எங்கள் அங்கே கல்யாணம் எங்கள்ட எந்த வீட்டுக்கு முன்னாலேயே அந்த வடிகால் அமைப்பு செய்யலை, அதை தண்ணியெல்லாம் வந்து வீட்டுக்கு உள்ளாடு அப்படித்தான் இருக்கு.
ஆ.
ஓ, அப்படியெல்லாம் கன இடத்த பிரச்சனை இருக்குது.
ம்.
முந்தி வீட்டுக்குள்ள தண்ணி போகாது, வீட்டு தண்ணி வெளியில போகிறது.
ம்.
இப்போ வெளி தண்ணி வீட்டுக்கு போகுது. அப்படித்தான் இப்போ அப்படித்தான் கட்டிக்கிறோம்.
எல்லா இடம் மதிலும் கட்டிட்டாங்களாண்ணே எல்லாரும் எல்லா இடமும்.
மற்ற ரோட்டு உயர்த்தி வச்சிருக்கு.
ம்.
மதில் கட்டுன முதல் பிரச்சனை. முந்தி வேலி அடைச்சது உதுக்குத்தான் மாமன் மச்சானு உள்ளுக்கார வட்டி விடுறான், மச்சானா வட்டி விடுவான் பாயும் தண்ணி.
ம்.
இப்போ எங்கே பாய் மதில் அடிக்க ஓ மாமன்.
<laughs>
ம் அப்போ நாங்கள் இதெல்லாம் முடிஞ்சது, செய்திகள் முடிவடைந்தது. நாங்கள் ஆளுநர் அவர்களுக்கு அந்த வாழ்த்து மடலோட நாங்களும் அவருக்கு பணிவான வேண்டுகோளை விடுத்து கொண்டு விடைபெறுகிறோம்.
விடைபெறுகிறோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.